தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் மொழியோடு பேசுபவள். இன்றைக்கு நம்மளுடைய காணொளியில முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய பிறந்த தினமான இன்று அவருடைய பிறந்த நாளை நாம் நினைத்து பார்க்கும் வகையிலே கலைஞர் மு கருணாநிதி அவர்களினுடைய அடையாளம் என்ன, அவருடைய தமிழ் பற்று எங்கனம் இருக்கின்றது, அவருடைய தமிழ் புலமை எவ்வாறு வெளிப்பட்டிருக்கின்றது என்பதை குறித்த காணொளியாகத்தாங்க இந்த காணொளி இருக்க போகுது. முதலில் அவரை குறித்த ஒரு சிறு அறிமுகத்தை பார்த்துவிட்டு பிறகு நாம் அவருடைய தமிழ் புலமையை சிறிது அலசி ஆராயலாம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். காவிய தலைவனாம் கலைஞர் அவர்களினுடைய தமிழ் செயல்பாடுகள், இலக்கிய செயல்பாடுகள் என்பது அளவிடற்கு அரியது. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று வரிகளுக்கு இணங்க வாழ்ந்து காட்டியவர் தான் நம்மளுடைய காவிய தலைவன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இவர் திருவாரூருக்கு அருகிலுள்ள திருக்குவளையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் முத்துவேல் ஐயர் அஞ்சுகம் தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் தான் நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இவர் இளம் வயதிலேயே தன்னை சமூக இயக்கங்களில் ஈடுபடுத்தி கொண்டவர். அன்று முதல், அதாவது பிறந்தது முதல் தன்னுடைய இறக்கும் தருவாய் வரையிலுமே அரசியல், இலக்கியம் என பல்வேறு துறைகளிலும் தன்னை தடம் பதித்து கொண்டவர் தான் நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஜெர்மன் மொழி லூதருக்கு சொந்தம் என்றால், ஆங்கில மொழி சாசருக்கு சொந்தம் என்றால், இத்தாலி மொழி தாந்தேவிற்கு சொந்தம் என்றால், நம்மளுடைய தமிழ் மொழி அகத்தியருக்கு சொந்தம் அல்லவா? அப்படிப்பட்ட அகத்தியருக்கு சொந்தமான அந்த தமிழ் மொழிக்கு செம்மொழி என்கிற அடையாளத்தை தந்துவிட்டு சென்றவர் தான் இன்றைய பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு உரியவரான காவிய தலைவனா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய தமிழ் புலமை எப்படிப்பட்டது, அவருடைய தமிழ் பற்று எப்படிப்பட்டது, அவருக்கான அடையாளம் என்ன என்பதை குறித்தெல்லாம் நாம் அலசி பார்ப்பது இன்றைய தினத்தில் மிக மிக அவசியமான ஒன்று. ஏனென்றால் இன்றைக்கு தமிழ் என்பதே மாணவர்கள் மத்தியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, தமிழ் தடுமாறுகிற தன்மையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையிலே நாம் தமிழ் தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்து சென்ற முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய தமிழ் ஆர்வத்தையும் தமிழ் பற்றையும் குறித்து நாம் சிறிது காணலாமா? வாருங்கள், காணொளி பார்க்கலாம். கலைஞருக்கென்று ஒரு தனி அடையாளம் உண்டு. அவரது போர் குணம்தான் அவரது அடையாளமே. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னு நினைச்சா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அறிஞர் அண்ணாவிற்கு பிறகு கலைஞர் மு கருணாநிதி முதலமைச்சரா பொறுப்பேற்கிறார். இதை கேட்ட உடனேயே தில்லை வட்டாரமே, யார் கருணாநிதியா முதலமைச்சர், அவர் டில்லியே நோக்கி கேள்வி கேட்டவராச்சே என்று மிகுந்த திடுக்கிட்ட ஒரு தன்மையோடு எதிர்நோக்கக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்ட பெருமகனார் தான் நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இது ஒன்றே போதும், அவர் போர்க்குணம் நிரம்ப பெற்றவர் என்ற அடையாளத்தை காட்டுவதற்கு இது ஒன்றே போதும். அடுத்து அவருடைய தமிழ் பற்று குறித்து நம்ம பேசணும் அப்படின்னா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பகுத்தறிவு பகலவனின் பாசறையில் முறையாக பயிற்சி பெற்றவர். அறிஞர் அண்ணாவின் பெருங்காஞ்சி பல்கலைக்கழகத்தில் கலைகள் பல கற்றவர். இளமை பருவத்திலேயே தமிழ் ஆர்வம் கொண்டமையால் மாணவ பருவத்திலே இளைஞர்கள் மத்தியில் தமிழ் உணர்வை தூண்ட வேண்டும் என்பதற்காக தமிழ் மாணவர் மன்ற அமைப்பை தோற்றுவித்து தமிழ் பணிக்கு கால்கோள் விழா நடத்தியவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இவருடைய தமிழ் உணர்வையும் இவருடைய தமிழ் வலிமையையும் உணர்வதற்கு இங்கு ஒரே ஒரு கவிதை வரியை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். வேழமென தமிழ்காட்டில் உலவுகின்றீர், வேழமென தமிழ்காட்டில் உலவுகின்றீர். தமிழ் என்பது ஒரு காடு. அந்த தமிழ் காட்டுல இவர் யானை போல உலவுறாராம். என்னே இவருடைய தமிழ் ஆர்வம், தமிழ் பற்று. அடுத்து இன்னொரு வரியை சொல்றேன். நீ கோவிலுக்கு போகாவிட்டாலும், நீ கோவிலுக்கு போகாவிட்டாலும் தமிழை அங்கு அனுப்பி வைக்க தவம் இருக்கிறாய். நீ கோவிலுக்கு போகாவிட்டாலும் தமிழை அங்கு அனுப்பி வைக்க நீ தவம் இருக்கிறாய். இது ரெண்டு கவிதை வரிகளை நீங்க நினைவு கூர்ந்தாலே போதும், கலைஞருக்கும் தமிழுக்குமான உறவு என்பது என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காக. அடுத்து கலைஞர் அவர்களினுடைய தமிழ் புலமையை குறித்து பேசணும் அப்படின்னா, கலைஞரது தமிழ் புலமையை கண்ணுற்ற கவிஞர் மு மேத்தா அவர்கள் கலைஞரை தமிழோடு இணைத்துள்ளார். அதாவது கலைஞர் வேறு அல்ல, தமிழ் வேறு அல்ல, கலைஞரேதான் தமிழ், தமிழேதான் கலைஞர் என்று நயமாக சுட்டிக்காட்டியுள்ளார் மு மேத்தா அவர்கள். மேலும் இன்னொரு இடத்தில், தமிழ் நாடு, நாடு என்றால் விருப்பம், தமிழ் நாடு, தமிழை நாடுவதில் தவறில்லை, தமிழ் நாடு என்பதற்காகத்தான் தமிழ் நாடு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் என்று இலக்கிய மாமணி கலைஞரினுடைய சிறுகதை என்னும் நூலில் குறிப்பிட்டு சென்றிருக்கிறார். அப்ப இந்த இடத்திலையும் கலைஞருடைய தமிழ் பற்றி குறித்து நாம் ஆழமாக அகலமாக தெரிந்து கொள்ளலாம். அடுத்து முத்தமிழறிஞருடைய பேச்சும் மூச்சும் சுவாசம் எல்லாமே தமிழ் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். தமிழின தலைவர் என போற்ற பெறும் கலைஞரின் முத்தமிழ் புலமையை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் குடியரசுத் தலைவர் முத்தமிழ் அறிஞர் என்னும் பட்டம் வழங்கி அவரை சிறப்பித்திருக்கிறாங்க. இவர் தமிழையே உயிர் மூச்சாக கொண்டிருந்தார் என்பதற்கு இங்கே ஒரே ஒரு கவிதையை நான் வாசிக்கிறேன். அடலேறு மொழித்தமிழே, அடலேறு மொழித்தமிழே, இன்ப கடலேறு மலைத்தமிழே, சோலை மடலேறு சுவைத்தமிழே, நீ என் உடலேறி உயிரேறி வாழ்கின்றாய். நீ என் உடலேறி உயிரேறி வாழ்கின்றாயே தமிழே அப்படின்னு வாழ்த்துறாருன்னா என்ன அவருடைய தமிழ் பற்று, அவருடைய பேச்சும் மூச்சும் தமிழ் தான் என்பதற்கு இந்த இடம் ஒரு அருமையான சான்று. அதே போல தமிழோடு கலைஞர் எப்படி இருந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கலைஞர் அவர்கள் முத்தமிழ் அறிஞர் என்பதற்கு ஏற்ப இயற்றமிழும் இசைத்தமிழும் ஒருங்கே கைவர பெற்றவர். இவரது இலக்கிய படைப்புகள் மிக பரந்துபட்டவை. இவரது தமிழ் புலமையை கவிதைகளால், கட்டுரைகளால், புதினங்களால், நாடகங்களால், சிறுகதைகளால், திரைப்படங்களால், அரசியல் வரலாற்று நூல்கள் என்று பல்வேறுபட்ட கோணங்களில் தமிழோடு இணைத்து செயலாற்றி தனது தமிழ் புலமையை வெளிப்படுத்தியுள்ளார். இத்தகைய பன்முக பற்றாளர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களினுடைய பிறந்த தினம்தான் இன்று. அவருடைய பிறந்த நாளை நினைவு கூறும் பொருட்டு அவரை குறித்த சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம்.